கர்த்தாவே, உமது ஜனங்கள் உம்மில் மகிழ்ந்திருக்கும்படி நீர் எங்களை திரும்ப உயிர்ப்பிக்க மாட்டீரோ? கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது எண்ணாகமம் 10ஆம் அதிகாரம் 9 மற்றும் 10ஆம் வசனம். கர்த்தருடைய வாசஸ்தலத்தின் பணிவிடைகளை செய்யவும் சபையாரின் முன்னின்று அவர்கள் செய்ய வேண்டிய வேலைகளை செய்யவும் உங்களை தம்மண்டையில் சேரப்பண்ணும்படி இஸ்ரவேலின் தேவன் இஸ்ரவேல் சபையாரிலிருந்து உங்களை பிரித்தெடுத்ததும் அவர் உன்னையும் உன்னோடே கூட லேவியின் புத்திரராகிய உன்னுடைய எல்லா சகோதரரையும் சேர பண்ணினதும் உங்களுக்கு அற்ப காரியமோ? இப்பொழுது ஆசாரிய பட்டத்தையும் தேடுகிறீர்களோ? பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு, இது அற்ப காரியம் என்று நினைக்க வேண்டாம். கர்த்தருடைய தாசனாகிய மோசே தலைவனாக இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தும்படி கர்த்தர் அவனை பயன்படுத்தினார். தேவனாகிய கர்த்தர் தனக்கு கொடுத்திருக்கும் வேலையை மோசே உண்மை உள்ளவனாக செய்தான். இதை கண்ட கோராகு என்பவன், மோசே ஆரோன் மட்டும்தான் ஜனங்களை வழிநடத்த வேண்டுமா? அவர்கள் மட்டும்தான் ஆசாரிய வேலைகளை செய்ய வேண்டுமா? நானும் தலைவனாக வேண்டும் என்று எதிர்ப்பு தெரிவித்தான். மோசே அதை கேட்ட பொழுது கர்த்தருக்கு முன்பாக முகங்குப்புற விழுந்தான். பின்பு மோசே கோராகையும் அவன் குடும்பத்தாரையும் வரவழைத்து, கர்த்தருடைய வாசஸ்தலத்தின் பணிவிடைகளை செய்யவும் சபையாரின் முன்னின்று அவர்கள் செய்ய வேண்டிய வேலைகளை செய்யவும் உங்களை தம்மண்டையில் சேர பண்ணும்படி இஸ்ரவேலின் தேவன் இஸ்ரவேல் சபையாரிலிருந்து உங்களை பிரித்தெடுத்ததும் அவர் உன்னையும் உன்னோடே கூட லேவியின் புத்திரராகிய உன்னுடைய எல்லா சகோதரரையும் சேர பண்ணினதும் உங்களுக்கு அற்பமான காரியமோ என்று சொல்லி கேட்டான். பிரியமானவர்களே, கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கும் ஸ்தானம் பதவியை குறித்து நாம் அறியாமல் போய்விடுகிறோம். மற்றவர்களை பார்த்து நாம் பொறாமைப்பட்டிருக்கலாம். மற்றவர்களின் பதவி அந்தஸ்து நமக்கு வேண்டுமென்று நினைத்திருக்கலாம். ஆனால் கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கும் கிருபை, ஆசீர்வாதம், சுகம், பெலன், சமாதானம் இவைகளை எப்பொழுதும் நினைவு கூர்ந்து தேவனுக்கு மகிமை செலுத்துவோமாக. ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, நீர் எங்களுக்கு கிருபையாக கொடுத்திருக்கும் எல்லா ஆசீர்வாதங்களுக்காகவும் ஸ்தோத்திரம். எங்கள் மூலமாக அந்நியர்கள் மத்தியில் உம்முடைய நாமம் மகிமை அடையும்படி செய்யும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.